இந்த உலகம் வந்து சந்தோஷத்தை வேற மாதிரி அது பார்க்குது, அது வந்து வேற மாதிரி அது அது பெற்றுக்கொள்ளுது. நம்ம சந்தோஷம் அப்படி இல்லை. அப்பா வந்து ஒரு எங்கள் வீட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை அவங்க செய்தியில் நிறைய சொல்லியிருக்காங்க. ஒரு முறை நாங்கள் நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது வாடகை வீட்டில் இருந்தோம். சர்ச்சு பக்கத்துலேயே தான் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்தோம். ஒரு போர்ஷனை நாங்கள், பக்கத்து போர்ஷனில் வந்து ஓனர் அவங்க இருந்தாங்க. அப்போ அந்த பக்கத்து வீட்டு ஓனர் வீட்டில் ஒரு நாள் சத்தம்னா சத்தம், அப்படி சத்தம், குடும்பமாக உட்காந்துட்டாங்க. வந்து பயங்கரம் சிரிக்கிறாங்க, விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, பயங்கர. என்னன்னு கேட்டால் பக்கத்து வீட்டில் டிவியில் வந்து இந்தியா கிரிக்கெட் மேட்ச் ஓடிட்டுருக்கு. அது அன்னைக்கு வேர்ல்டு கப்பு. அப்போ அந்த வேர்ல்டு கப்பில் இந்தியா பக்கம் காற்று வீசுது. இப்போ இந்தியா ரன்னு அடிக்க அடிக்க விசில் பறக்குது, கை தட்டுறாங்க, ஒரே கூச்சல் கத்து, பயங்கர உச்ச கட்டத்தில் போயிட்டு இருக்கும்போது கரண்ட்டு போயிடுச்சு. அவ்வளோதான். உள்ளே இருக்கிற அத்தனை பேரும் வேர்த்து விறுவிறுத்து வெளியே வந்து மத்திய அரசுலேருந்து மாநில அரசு வரைக்கும் எல்லாரும் அன்னைக்கு சாபம் வாங்கினான். எல்லாரையும் சபிச்சு கொட்டி. இப்போ சந்தோஷம் இருந்துச்சு, எவ்வளோ நேரம்னு கேட்டால் கரண்ட் இருக்கிற வரைக்கும் தான். இதுதான் உலக சந்தோஷம் இல்லையா? கரண்ட்டு போச்சுன்னா அதோட எதுவும் போயிடும், சந்தோஷமும் போயிடும். இன்றைக்கி நிறைய பேருக்கு மொபைலில் சந்தோஷம். எது வரைக்கும்? மொபைலில் பேட்ரி இருக்க வரைக்கும், மொபைலில் டேட்டா இருக்க வரைக்கும் இல்லையா? சில பேர் அப்படி சந்தோஷமாக இருக்காங்க. சில பேருக்கு மாத துவக்கத்தில் ஒரே முகத்தை பார்க்கணுமே, என்ன சந்தோஷம். ஆனால் பதினஞ்சாம் தேதி தாண்டி இருபது இருபத்தி ரெண்டு வந்தால் முகம் கொஞ்சம் கொஞ்சமாக வாடி வதங்கி விட்டிங்கன்னா உடஞ்சி விழுந்துரும் கீழே. ஏன்னா ஆரம்பத்தில் என்னது ஒரே சந்தோஷம், குறைய குறைய என்னமும் குறைஞ்சிரும், சந்தோஷம் குறைஞ்சிரும். ஆனால் வேதம் அப்படி சந்தோஷத்தை சொல்லலை. எதுவுமே இல்லாமல் போனாலும் கர்த்தருக்குள்ள நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். அல்லேலூயா.